குரு உரு அன்றிக் குனிக்கும் புருவம் அரு உரு ஆவதும் அந்த அருவே திருவுரை யாகித் திகழ்தரு வாளும் உரு அரு ஆவதும் உமையவள் தானே.
திருவிளக்கு போற்றி சுமத்த பூ போடுங்க. பொன்னும் மெய்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் புணர்வாய் போற்றி. முன்னறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கை அறிவொளி ஆனாய் போற்றி. ஏர் ஈர் ஏழ் உலகம் ஈன்றாய் போற்றி. பிறர் வயமாக பெரியோய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொழிந்தோய் போற்றி. பேரருட்கடலாம் பொருளே போற்றி. முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. இருள்கெடுத்து இன்பமருள் எந்தாய் போற்றி. மங்களநாயகி மாமுனி போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி. அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி. மின் ஒளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்கு ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடர் ஒளி போற்றி. இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லற விளக்கம் இறைவி போற்றி.
இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
சுடரே விளக்காய் தூயாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி.
எரிச்சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞானச் சுடர் விளக்காய்
ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
நின்றாய் போற்றி. அருள்மறை பொருளாம் ஆதி போற்றி.
அருள்மறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடர் அணைய
தூண்டு சுடர் அணைய சோதி போற்றி.
சோதி போற்றி. ஓதும் ஒளி விளக்கே போற்றி போற்றி.
ஓதும் ஒளி விளக்கே போற்றி போற்றி.
சோதியை போற்றி.
சோதியை போற்றி.
சுடரே போற்றி.
சுடரே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் சோதி போற்றி.
சொல்லக விளக்காம் சோதி போற்றி.
பலர்கான் பல்கலை விளக்கே போற்றி.
பலர்கான் பல்கலை விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி.
உள்ளத்தகலி விளக்கே போற்றி.
உள்ளத்தகலி விளக்கே போற்றி.
இடும்படும் ஞானத்தி விளக்கே போற்றி.
இடும்படும் ஞானத்தி விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
சோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
சோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநல விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த சோதியே விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதியை விளக்கே போற்றி.
கருணையை உருவாம் விளக்கே போற்றி.
கருணை உருவாம் விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
சிற்பரவியோம விளக்கே போற்றி.
சிற்பரவியாம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடன் செயல் விளக்கே போற்றி.
பொற்புடன் செயல் விளக்கே போற்றி.
உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி.
உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி.
கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி.
பெருக அருள் சுரக்கும் பெருமா போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அரு உரு போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
தீபமங்கள ஜோதி விளக்கே போற்றி போற்றி.
தீபமங்கள ஜோதி விளக்கே போற்றி போற்றி.
மதிப்பவர் மணிமணி விளக்கே போற்றி போற்றி.
மதிப்பவர் மணிமணி விளக்கே போற்றி போற்றி.
பாகம் பிரியா பராபரை போற்றி.
பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஆகம முடிவில் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமும் நடந்தை எம்மான் போற்றி.
ஏகமும் நடந்தை எம்மான் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஆழியன் காணா அடியோய் போற்றி.
ஆழியன் காண அடியோய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி.
அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்போய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
தன்னுள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னுள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
இருநிற மக்கள் இறைவி போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்பாய் போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
தீதம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எத்திக்கும் துதி ஏய்ந்தாய் போற்றி.
எத்திக்கும் துதி எய்தாய் போற்றி.
அஞ்சேல் என்றருளும் அன்பே போற்றி.
அஞ்சேல் என்றருளும் அன்பே போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வோர் போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வோர் போற்றி.
ஓதுவோர் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவோர் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
செல்வம் செல்வாக்கு செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாக்கு செல்வம் தருவாய் போற்றி.
பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி.
பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஓப்புற வாழ்வருள் போற்றி.
உலகம் மோப்புற வாழ்வது போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினை ஒளித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு
விளக்கிட்டாருக்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தந்தாய் போற்றி.
தாயே நின்னருள் தந்தாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார்.
போற்றி என்பார்.
அமர் விளக்கே போற்றி.
அமர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார்.
போற்றி என்பார்.
மனிதர் விளக்கே போற்றி.
மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார்.
போற்றி என்பர்.
அன்பொழி விளக்கே போற்றி.
அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருவிளக்கே போற்றி.
திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
லட்சுமி போற்றி.
லக்ஷ்மி போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
துர்கா போற்றி.
துர்கா போற்றி.
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சரஸ்வதி போற்றி.
சரஸ்வதி போற்றி.
ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாயை நமக.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் இச்சா சக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் இச்சா சக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் கிரியா சக்தியே நமக.
ஓம் கிரியாசக்தியே நமக.
ஓம் கிரியா சக்தியே நமக.
ஓம் சொர்ண சொரூபியே நமக.
ஓம் சொர்ண சொரூபியே நமக.
ஓம் சொர்ண சொரூபியே நமக.
ஓம் சொர்ண சொரூபியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் தீப லட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியே நமக.
ஓம் தீப லட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் ஜெயலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் கிருகலட்சுமியே நமக.
ஓம் கிரகலட்சுமியே நமக.
ஓம் கிருகலட்சுமியே நமக.
ஓம் கிரகலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் திரிபுரலட்சுமியே நமக.
ஓம் திரிபுரலட்சுமியே நமக.
ஓம் திரிபுரலட்சுமியே நமக.
ஓம் திரிபுரலட்சுமியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வமங்கள காரணியே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வதுர்க்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வதுர்க்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் நவகிரக தாயினியே நமக.
ஓம் நவகிரக தாயினியே நமக.
ஓம் நவகிரக தாயின்யே நமக.
ஓம் நவகிரக தாயினியே நமக.
ஓம் அண்டநாயகியே நமக.
ஓம் அண்டநாயகியே நமக.
ஓம் அண்டநாயகியே நமக.
ஓம் அண்டநாயகியே நமக.
ஓம் அலங்கார நாயகியே நமக.
ஓம் அலங்கார நாயகியே நமக.
ஓம் அலங்கார நாயகியே நமக.
ஓம் அலங்கார நமக.
ஓம் ஆனந்த சுரூபியே நமக.
ஓம் ஆனந்த சுரூபியே நமக.
ஓம் ஆனந்த சுரூபியே நமக.
ஓம் ஆனந்த சுரூபியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் சத்யசுரூபிணியே நமக.
ஓம் சத்யஸ்வரூபிணியே நமக.
ஓம் சத்யசுரூபிணியே நமக.
ஓம் சத்யஸ்வரூபிணியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் சிவலட்சுமியே நமக.
ஓம் சிவலட்சுமியே நமக.
ஓம் சிவலட்சுமியே நமக.
ஓம் சிவலட்சுமியே நமக.
ஓம் சர்வலட்சுமியே நமக.
ஓம் சர்வலட்சுமியே நமக.
ஓம் சர்வலட்சுமியே நமக.
ஓம் சர்வலட்சுமியே நமக.
ஓம் அந்தே மாரி அம்பிகே நமக.
ஓம் அந்தே மாரி அம்பிகையே நமக.
ஓம் அந்தே மாரி அம்பிகே நமக.
ஓம் அந்தே மாரி அம்பிகையே நமக.
ஓம் அம்பிகே போற்றி போற்றி.
ஓம் அம்பிகையே போற்றி போற்றி.